ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை தொடர்ந்து ஒரு பெல் ஐக்கானில் ஆல் அண்ட் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் எப்போ வீடியோவாக போட்டாலும் உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைச்சிடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். ஸோ தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலம் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே தற்போதைய பெயர் மிஷன் வித்யாலயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 விதமான பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து தருமபுரி மாவட்டம் கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனம் சாரா, ஓகேங்களா, நிறுவனம் சாரா ஒரு பணியிடம், சிறப்பு சிறார் காவல் பிரிவு சமூக பணியாளர் 2 பணியிடம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 காலி பணியிடங்களுக்கு இந்த அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு குறைஞ்சபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னா 18 முடிஞ்சிருக்கணும், 42க்குள்ள வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவு வந்து பார்த்தீங்கன்னா www.dharmapuri.nic.in அப்படின்ற இணையதளத்தில் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு த்ரோ பண்ணி விட்டுரும். இங்கே வந்து நீங்கள் இங்கே ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்க, இந்த ஆப்ஷனில் தான் அப்ளிகேஷன் இங்கே இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அப்ளிகேஷனும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அவங்க கேட்டிருக்கிற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து சேரக்கூடிய கடைசி நாள்னு பார்க்குறப்ப 17/2/2025 மாலை 5:30 மணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ற மாதிரி, அலுவலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேர்ற மாதிரி, தருமபுரி மாவட்டம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி 636705 இப்பன்ற அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ற மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சேர்ற மாதிரி நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதியை நம்ம பார்த்துடலாம். கல்வி தகுதி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து போஸ்ட் கிராஜுவேட், ஓகேங்களா, ப்ரொடக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் 27,800 இருக்கு. Post graduate in degree in social work, sociology, child development, human rights இந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சிருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அப்படி இல்லாத பட்சத்தில் ரெண்டாவது குவாலிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு graduate in social work, sociology, child development, human rights இந்த மாதிரி படிச்சிருக்கணும். ஆனால் டிகிரி நீங்கள் படிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கணும், ப்ராஜெக்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பேஸ் பண்ணி இண்டிவிஜுவல் எத்தனை அப்ளிகேஷன் வருதோ அத்தனை அப்ளிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது விட்டுருவாங்க. ஓகேங்களா? லிஸ்ட் ஆஃப் விட்டுருவாங்க. லிஸ்ட் விட்டு அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூ வச்சு உங்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க். ஓகேங்களா? இதுக்கு வந்து ரெண்டு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கிராஜுவேஷனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா okay, BA social work, sociology, social science. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட்டேஜ் ஒர்க் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு வெயிட்டேஜ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ண தெரிஞ்சணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே போல தான் உங்களுக்கு வந்து அந்த எத்தனை பேர் அப்ளை பண்றாங்களோ அத்தனை பேருக்கான லிஸ்ட்டை வந்து ஷார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ மூலியமா உங்களுக்கான பதவியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து போட்டுருவாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தற்காலிக பணியிடம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு இந்த பணியிடம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஒரு சில வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 1 வருஷம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுல எத்தனை வருஷம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லலை. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ இந்த கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா name of the applicant black லெட்டர்ஸில் எல்லாமே கேபிட்டல் ஃபில் பண்ணுங்க. Father name, date of birth, age 10/1/2025 அன்னைக்கு உங்களுக்கு ஏஜ் என்னவா இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், மேரிட் ஸ்டேட்டஸ், அப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ், அப்புறம் phone number, email ID, education qualification. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனல் குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த அடிஷனல் குவாலிஃபிகேஷன், கம்யூனிட்டி ரிலிஜன் உங்களுக்கு என்னென்ன கம்யூனிட்டியோ அது வந்து நீங்கள் போடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸு, எனி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் இருக்கீங்கன்னா அதை பற்றின மென்ஷனும் பண்ணுங்கன்றவாங்க. அப்புறம் கிரிமினல் கேசஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கிரிமினல் கேஸ் ஏதாச்சும் இருந்தால் கிரிமினல் கேஸு, கவர்மெண்ட் ஸ்டாஃபா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ரிட்டையர்ட் கவர்மெண்ட் ஸ்டாஃபா அப்படின்ற மாதிரி, ரிட்டையர்ட் கவர்மெண்ட் ஸ்டாஃபா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஏதாச்சும் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனோ இல்லை டெஸ்டிடியூட் விடோவோ இல்லை வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஏதாச்சும் ஒரு கேட்டகரி இருக்கீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ அது இருந்துச்சுன்னா என்ஜிஓவும் நீங்கள் வந்து கொடுங்க. அப்புறம் self attested of working experience certificates ஏதாச்சும் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ல நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து இதில் சப்மிட் பண்ணலாம். அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகேண்ட், இது வந்து நீங்கள் சிக்னேச்சர் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்டை வச்சு அட்ரஸுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா ஆரம்பத்தில், அட்ரஸ் இங்கே இருக்கு பாருங்க. சாரி, இங்க இருக்கு பாருங்க, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியர், தருமபுரி 636705 அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17/2/2025க்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் அமுச்சு விட்டுறணும். அதுதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி அமுச்சு விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை வச்சு முடியுது. இந்த வீடியோ வச்சு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன். கொடுத்த உடனே இந்த அப்ளிகேஷன் இங்கே இருக்கு பாருங்க, இதுதான். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனோட படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கும் தனியாக வந்து வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிற வீடியோ ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டவுட்ஸை நீங்கள் குரூப்லேயும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். டவுட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல தயவு செஞ்சு பாருங்க, லிங்க் அங்கே தான் இருக்கும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்திருக்கிற மற்ற ஜாப் பத்தின டீட்டெயில்ஸ், இந்த டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல ஏதாவது வீடியோஸ் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வில்லிங்காக இருக்கோ, எது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கோ அதை அப்படியே அப்படியே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல தயவு செஞ்சு பாருங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டும் நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.